பெயரடை ஆங்கிலம் கற்க இரண்டாவது சாவி. பெயரடை என்றால் என்ன? பெயரடை சொற்கள் ஒரு நபர், பொருள் அல்லது இடத்தின் பண்புகளை விவரிக்கின்றன. இவை எந்த ஒரு பொருள் எப்படி உள்ளது, எத்தனை உள்ளது அல்லது எந்த வகையானது என்பதைக் குறிக்கின்றன. பெயரடையின் அடையாளம். பெயர்ச்சொல் அல்லது பிரதிப் பெயர்ச்சொல்லின் பண்புகளை வெளிப்படுத்தும் சொற்கள் பெயரடை என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள். இது சிவப்பு மலர். This is a red flower. அவன் புத்திசாலி மாணவன். He is an intelligent student. என்னிடம் மூன்று புத்தகங்கள் உள்ளன. I have three books. பெயரடைகளின் வகைகள். ஒன்று. பண்பு பெயரடை adjective of quality. நபர், பொருள் அல்லது இடத்தின் தரத்தை விவரிக்கிறது. எடுத்துக்காட்டுகள் நல்ல, அழகான, வேகமான, இனிமையான. வாக்கியம் அவள் ஒரு அழகான பெண். She is a beautiful girl. இரண்டு. எண்ணு பெயரடை adjective of number. எண் அல்லது வரிசையை குறிக்கிறது. எடுத்துக்காட்டுகள் ஒன்று, இரண்டு, முதல், இரண்டாவது. வாக்கியம் என்னிடம் ஐந்து பேனாக்கள் உள்ளன. I have five pens. மூன்று. அளவு பெயரடை adjective of quantity. அளவைக் குறிக்கிறது ஆனால் எண்ண முடியாதது. எடுத்துக்காட்டுகள் சிறிது, சில, அதிக, முழு. வாக்கியம் எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். I need some water. நான்கு. சுட்டு பெயரடை டெமான்ஸ்ட்ரடவ் adjective. குறிப்பிட்ட பொருள்களைச் சுட்டுகிறது. எடுத்துக்காட்டுகள் இந்த, அந்த, இவை, அவை. வாக்கியம் இந்த புத்தகம் என்னுடையது. This book is mine. ஐந்து. உடைமை பெயரடை possessive adjective. உரிமையை காட்டுகிறது. எடுத்துக்காட்டுகள் என்னுடைய, உன்னுடைய, அவனுடைய, அவளுடைய. வாக்கியம் என்னுடைய வீடு பெரியது. My house is big. ஆறு. கேள்வி பெயரடை இன்டரோகடவ் adjective. கேள்விகளை கேட்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டுகள் எந்த, யாருடைய, எத்தனை. வாக்கியம் எந்த நிறம் நன்றாக உள்ளது. Which colour is nice. பெயரடைகளின் இடம் போசிஷன் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ். ஆங்கிலத்தில் பெயரடைகள் பொதுவாக பெயர்ச்சொல்லுக்கு முன் வரும். எடுத்துக்காட்டுகள். இது சிவப்பு புத்தகம். This is a red book. அது பழைய வீடு. That is an old house. பெயரடைகளின் ஒப்பீடு டிகிரீஸ் ஆஃப் கம்பாரசன். பெயரடைகளுக்கு மூன்று ஒப்பீட்டு நிலைகள் உள்ளன. ஒன்று. இயல்பான நிலை பொசடிவ் டிகிரி ஒப்பீடு இல்லை. எடுத்துக்காட்டு ராம் வேகமாக ஓடுகிறான். Ram is fast. இரண்டு. ஒப்பீட்டு நிலை கம்பாரடவ் டிகிரி இரண்டை ஒப்பிடுதல். எடுத்துக்காட்டு ராம் ஷியாமை விட வேகமாக ஓடுகிறான். Ram is faster than Shyam. மூன்று. உயர்நிலை சூப்பார்லடவ் டிகிரி பலரில் சிறந்தது.
எடுத்துக்காட்டு: ராம் அனைவரையும் விட வேகமாக ஓடுகிறான். Ram is the fastest. பயிற்சி செயல்பாடுகள். ஒன்று. உங்கள் சுற்றுப்புறத்தில் ஐந்து பெயரடைகளைக் கண்டறியவும். எ. கா. அழகான, பெரிய, இனிமையான. இரண்டு. அழகான என்ற சொல்லை மூன்று நிலைகளில் பயன்படுத்தவும். அழகான, மிகவும் அழகான, மிக அழகான. மூன்று. ஒவ்வொரு வகை பெயரடையிலும் ஒரு வாக்கியம் உருவாக்கவும். பெயரடைகள் ஏன் முக்கியமானவை. வாக்கியங்களுக்கு கூடுதல் தகவலைச் சேர்க்கின்றன. பேச்சை தெளிவாகவும் கவர்ச்சிகரமாகவும் ஆக்குகின்றன. ஆங்கிலத்தில் திறம்பட்ட தகவல்தொடர்புக்கு உதவுகின்றன.